ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். தனியார் பேருந்து நிலையத்தில். நேற்று பார்த்தீங்கன்னா சிவகாசி நிகழ்ச்சி முடிச்சுட்டு இங்கே வந்தோம். மாட்டுத்தாவணிக்கு வந்து நைட்டு பன்னெண்டே முக்காக்கு வந்தோம். இங்கே வந்து கவர்மெண்ட் பஸ்ஸும் இல்லை, ப்ரைவேட் பஸ்ஸும் இல்லை. அதனால ஆரப்பாளையம் போக சொன்னாங்க. அங்கே போய் ஆரப்பாளையத்தில் விடிகாலில் நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் ஹரியண்ணன் வந்து மதுரையில் தான் இருக்கார். அவர் வந்து நம்ம குரூப்பில் போட்டிருந்தார், இன்றைய நிகழ்ச்சின்னு போட்டிருந்தார். அதை பார்த்துட்டு அவருக்கு ஃபோன் அடித்தேன். அவர் வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனாலும் வந்து அவர் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து எங்களை அங்கேருந்து பிக்கப் பண்ணி ஆரப்பாளையத்துலேருந்து இவ்வளோ நேரம் பஸ்ஸு வந்து இப்போ ஆறரை மணிக்கு எடுக்கிறாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்து எங்களை கவனித்து லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அழகாக டிக்கியில் வச்சு எங்களை வழி அனுப்புகிறாரு. இதுதான் வந்து நம்ம சம்பாரிச்சிருக்க நடன உறவுகள். நம்ம காசு பணம் சம்பாதிக்கலாம் எவ்வளோ வேணா, ஆனால் ஒரு உறவுகளை சம்பாதிக்கிறது கஷ்டம். அந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர். நம்ம அந்த டைமில் வீட்டுக்கு போயிட்டார். இவர் வீடு வந்து இங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. அவர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு குரூப்பில் போட்டிருக்காரு. அதை பார்த்து நான் ஃபோன் அடித்தேன். ஏன்னா அங்கே வந்து இன்றைக்கி வந்து அழகர் வந்து ஆற்றுல இறங்குறாரு மதுரையில்
ஆமாம், இன்னைக்கு அந்த நிகழ்வு.
நிகழ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் ரஷ்ஷு. இந்த பஸ் ஸ்டாண்டும் ரஷ்ஷு, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டும் ரஷ்ஷு. ஷேர் ஆட்டோலாம் ஒருத்தருக்கு டிக்கெட்டுக்கு நூறுரூவா போட்டு கேட்டிருந்தாங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கு புரியல. இவர் குரூப்பில் போட்டதும் ஒரு ஃபோன் தான். உடனே நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா இருந்தாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி எங்களை வெயிட் பண்ண வச்சு இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷண்ணே ஹரியண்ணா, Love யூண்ணா, லவ் யூண்ணா.
Thanks sir.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
இப்போ நாங்கள் எங்கன்னா பெங்களூர் கிளம்புறோம். பெங்களூர் நிகழ்ச்சி நம்ம ரஜி ஈரோடு ரஜினி முனீஸ் மாமா அது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். பெங்களூர் பஸ்ஸு. இது வந்து பேட்ரி பஸ்ஸு. சூப்பராக இருக்குது. பர்த்தும் சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பிரகாஷ் தான் நம்ம பையன் தான் புக் பண்ணி கொடுத்தான். இப்போ சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். செம்ம வெயில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க இந்த பஸ்ஸு. இந்த பஸ் தான். ஆனால் இங்கே சூப்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் மகாபலிபுரத்தாண்ட வைக்க துளசி மாடம், இந்த இதுக்கு கல்லாம் பாருங்க சூப்பராக இருக்குது. விநாயகர் நந்தி சிலை சூப்பராக இதில் செஞ்சுருக்காங்க. இல்லை இதுதான் புத்தர் சூப்பராக இருக்குது எல்லாமே.
நல்லா சூப்பராக இருக்குது எல்லாமே. இல்லை என்ன கல்லில் செஞ்சதாக்கா?
ஆமாங்கண்ணா.
என்ன கல் இது?
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கல் இருக்குண்ணா. அது வந்து ஸ்டோன்.
ஆ அம்மிக்கல் அம்மிக்கல் இது. பார்த்தீங்கன்னா என் மனைவி அம்மு பார்த்தீங்கன்னா அருவா வாங்கியிருக்காங்க. எங்கள் குலதெய்வத்துக்கு பிடிச்சது, சங்கிலி கருப்பர் பிடிச்சது. காட்டுமா, சூப்பராக இருக்கு. ம் சூப்பர் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஹோட்டல் நிப்பாட்டியிருக்காங்க சாப்பிட்ற இடத்துல. சூப்பராக இந்த மாட்டு வண்டி இதெல்லாம் இருக்குது அழகாக. ரெண்டு மாடு வண்டி. சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். பாருங்க, எயிட்டிஸ் நம்ம குழந்தையா இருக்கும்போது மிட்டாய், இந்த பல்லி மிட்டாய் இதெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த பொருள்லாம் விற்கிறாங்க. கடாயெல்லாம் இருக்குது பாருங்க, மண்பானை கடாய். சும்மா சூப்பராக இருக்குது எல்லாமே. ஒரு
சார் ஹண்ட்ரடுங்கிறது இதுதான்.
சூப்பராக இருக்குது ஃபுல்லாக. ஹாப்பி டாய்ஸ் இங்கே தான் வந்துருக்கோம் சாப்பிட. பார்த்தீங்கன்னா உள்ள பொம்மை கடையும் இருக்குது.
பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இங்கே சாப்பிட வந்தோன்னா எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட்றோம். மணி பதினொன்று தான் ஆகுது. அதனால் காஃபி ஆர்டர் பண்ணிட்டாங்க அம்மு, என் மனைவி அம்மு.
காஃபி சாப்பிடுங்கள்.
வாங்க காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்டோம். சூடாக இல்லை, ஆனால் நல்லா இருந்தது காஃபி. சரி, அதனால் ஜூஸ் சொல்லியிருக்கோம். சாப்பாடு அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
வாங்க ஜூஸ் குடிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் வந்துருச்சு. வாங்க ஜூஸ் சாப்பிடலாம். கிண்ணி பழம் ஜூஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இது வந்து சேலம் ஓமலூராம். பார்த்தீங்கன்னா நல்லா காஃபி சாப்பிட்டோம், ஜூஸ் குடித்தோம். இப்போ பெங்களூருக்கு பஸ்ஸு நிற்கிது, கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். பெங்களூர் வந்துட்டோம். மெஜஸ்டிக் இறங்க சொன்னாங்க, மெஜஸ்டிக்கில் இறங்க போகிறோம். மெஜஸ்டிக்கில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோவில் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. ஏ ஆறரை முக்காவுக்கு தான் வந்தாங்க பஸ்ஸு. அப்புறம் வந்து வேக வேகமாக ரெடி ஆகிட்டோம். நானும் என் மனைவி அம்முலாம். என் மனைவி வந்து அவன் அம்மா இது அம்மன் கெட்டப் ரெடி ஆகிட்டாங்க. நான் தலை கெட்டப் ரெடி ஆகிட்டேன், குட் பேட் அக்லி. அப்புறம் விஜயகாந்த் குமார் மாமாவும் ரெடி ஆகிட்டார். ஏன்னா பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்தது வந்து ஆறே முக்காவுக்கு தான் மெஜஸ்டிக் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட்டு. அதனால் வேக வேகமாக வந்து டக்குன்னு ஃப்ரெஷ்ஷப் ஆகி ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகி நம்ம விஜயகாந்த் குமார் மாமாவும் ரெடி ஆகிட்டுருக்காரு. என் மனைவி அம்மு அவர்களும் அம்மன் கெட்டப் போட்டு ஒரு சாங்கு ஃபஸ்ட்டு சாங்கு போயிட்டு வந்துட்டாங்க. எல்லோரும் அம்மா அம்மன் கெட்டப்புக்கு வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே வந்து நம்ம எம்ஜிஆர் இவர் சரவண அண்ணன், அப்புறம் நம்ம கமல் ஆனந்த் அண்ணன்லாம் ரெடி ஆகிட்டார். நான் எங்கள் பெர்ஃபார்ம் அடுத்தது. அப்புறம் நம்ம கருப்புசாமி ஒருத்தவங்க போட்டாங்க, சூப்பராக இருந்தாங்க. அப்படியே வேறு லெவலில் ஃபயராக. நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு பெங்களூரில். பெங்களூரில் ஸ்ரீராம்புரம் கோயில், அந்த அம்மாவை தான் ஃபோட்டோ எடுத்தேன். கோயில் எதிர்க்கே அம்மா வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி அந்த அம்மா எதிர்க்கே வந்து ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் கன்னட பாட்டெலாம் போட்டு அந்த ஊர் மக்கள் ஆடிட்டு இருந்தாங்க, ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. நம்மளது வந்து கரெக்டாக ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பத்தரைக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் பண்ணோம் பெங்களூரில், ஸ்ரீ கருமாரியம்மன் டெம்பிள்.
செம்மையாக இருக்குது. பின்னாடி பாருங்கள் கோபுரம். கோபுர தரிசனம் பார்த்தா கோடி புண்ணியம்னுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பெங்களூர் மாரியம்மன் கோயில் ஸ்டேஜு இங்கே தான் பெர்ஃபார்ம் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. அப்புறம் அண்ணன் வந்து விஜய் மனோ அண்ணன் வேறு லெவலில் மிரட்டிட்டார். அந்த வில்லன் டைலாக்லாம் வந்தார், செம்மையாக இருந்ததுண்ணா, வேறு லெவல்ண்ணா. என்ன வீடியோ தான் எடுக்க முடியல, இல்லைன்னா நம்ம சேனலில் போட்டிருப்போம். அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க.
நம்ம பெர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவலில் பண்ணார். அதேமாதிரி லிஸ்ட்டு ஓட்டினதும் சரி, சூப்பராக எல்லாருக்கும். எத்தனை மணி? ஏழு மணிக்கு ஆரம்பித்து பதினொன்றரை வரைக்கும் சூப்பராக நான் ஸ்டாப் இல்லாமல் ஓட்டினார். வேறு லெவலில். ஆ ஆமாம், லிஸ்ட்டு ஓட்ட சொன்னது வந்து குமார் மாமா. ஆ ஆமாம்.
ஸ்பீச்சு அவர் தான். குமார் மாம்ஸ் தான் ஸ்பீச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டேஜுக்கிட்டேருந்து அந்த தெரு முனைக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா மூணு தெரு இந்த மாதிரி சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. மூணு தெரு ஃபுல்லாக இதை காட்டுறேன் பாருங்களேன், எப்படி சூப்பராக இருக்கா? ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அதை ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், அங்கே இருக்க ஸ்டேஜ். இதான் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த தெருவில் தான் கோயில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு நாலு தெரு சூப்பராக இருக்குது டெக்கரேஷன் வேறு லெவலில். அண்ணன் வந்து நம்ம கமல் ஆனந்த் அண்ணன் வேறு லெவலில் டான்ஸ் பண்ணுவார். என்ன ஒன்று வீடியோ தான் எடுத்து போட முடியல, எல்லாம் மேக்கப் பண்ணியிருந்தோம். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் கமல் ஆனந்த் அண்ணன். ஏன்னா டான்ஸ் வந்து அடிச்சிக்கவே முடியாது, வேற மாதிரி பண்ணுவார். ஆல்ரெடி டிவியில் பார்த்துருப்பீங்க சேனலில். சரி, அதான் முனைக்கு வந்தோம், பார்த்துட்டு இப்போ போயிட்டு கிளம்ப வேண்டியதான் சென்னைக்கு. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்பாட்லேருந்து ஸ்ரீராம் ஸ்ரீராம் நகரா சாய
இது சாய்நகர், ஸ்ரீராம சாய்நகர்.
ஸ்ரீராம் நகர் நாங்கள் நிகழ்ச்சி முடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம்.
மெ medicine medicine Shanthi.
Shanthi Nagar Shanthi Nagar bus stand Shanthi Nagar bus stand வந்துட்டோம். ஆனால் மழை செம்மையாக பெய்யுது,
செம்மையா குளிருது வேற.
சரியான மழை.
ஃப்ரெண்ட்ஸ், மழையில நனைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மழை பாருங்க, மழையை பாருங்கள், செம மழை பெங்களூரில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் சாந்தி நகரில் இருக்கோம். பிரகாஷ் வண்டி புக் பண்ண போல் ஒன்றரை மணி நேரம் இங்கே நின்று வெயிட் பண்ணியிருந்தோம். இப்போ பஸ்ஸில் ஏற போகிறோம், வாங்க போகலாம்.
பஸ் ஏறிட்டோம், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஏறினதுமே எல்லார் கையிலையும் ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு, தண்ணி பாட்டில். இறங்கும்போது சாக்லேட் தருவாங்களாம். நல்ல பஸ்ஸு புக் பண்ணி கொடுத்துருக்கான் பிரகாஷ்.
வாங்க சாப்பிடலாம்.
சுகம் ட்ராவல்ஸ். சென்னை கிளம்பலாம் வாங்க. இதுதான் நம்மளது lower berth L four five. Friends good morning. இப்போ தான் வந்து ரோகிணி தேட்டராண்ட இறக்கி விட்டாங்க. இங்கேருந்து ஆட்டோவில் வீட்டுக்கு போனோம். மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். Love you all.